குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்களே, உங்களை எல்லாம் இன்று இந்த நல்ல பொழுதிலே சந்தித்து மகரிஷி கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்று காலை மாலை தவப்பசி வேண்டும் என்ற தலைப்பிலே தவத்தின் முக்கியத்துவத்தை அளிக்க விரும்புகிறேன். மனமே மனிதன், மனத்தின் மாண்பே மனிதனின் மாண்பு. மனவதை உயர்த்திட்டால் மட்டில்லா இன்பம், மனம் அதை தாழ்த்திட்டால் மயக்கத்தால் துன்பம். மனம் மனிதனின் மாபெரும் நிதி, மனம் இதமானவன் மனிதன் என்று மனதை அடக்க நினைத்தால் அலையும், அறிய நினைத்தால் அடங்கும் என்ற அளவிலே மனத்தின் பெருமையை பார்க்கிறோம். அதே நேரத்தில் இந்த மனம் என்பது என்ன என்று பார்க்கிற பொழுது, நாமும் நமது முன்னோர்களும் அனுபவித்த அனுபவங்களின் தொகுப்பே மனம். அதுபோக பரிணாமம் எப்படி இயற்கை எடுத்தது என்ற ரகசிய பதிவுகளும் அதிலே அடங்கி இருக்கிறது. புறத்தே மனம் தொடர்பு கொள்கிற பொழுது உலக இயல் அங்கே பதிவு செய்யப்பட்டு பிரதிபலிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் ஆழ்மனத்தில் இயற்கையின் ரகசியங்கள்லாம் அடங்கி கிடக்கிறது. Beauties of nature are all around the world, but secret of nature is in only in human mind என்று சொல்லுவாங்க. மனித மனதில் தான் இயற்கை ரகசியங்கள்லாம் கொட்டி கிடக்குது. அதன் மூலமாக தான் இயற்கை ரகசியங்களை, இறை ரகசியத்தை அறிந்து கொள்ள முடியும். அந்த மனதை ஆராய்ச்சி செய்கிற பொழுது அங்கே நான்கு முக்கியமான இயற்கை அம்சங்கள் நமக்கு தெரிகிறது. ஒன்று உயிரினங்கள், இரண்டாவது இந்த பூமியை சேர்த்து கோடிக்கணக்கான கோள்கள், எல்லாவற்றுக்கும் அடிப்படையான இறை துகள்கள், அதற்கு முன்பதாக சுத்தவெளி. இயற்கையின் இந்த நான்கு அம்சங்களை தவிர எதுவும் இல்லை. அதாவது சுத்தவெளி, இறைத்துகள், கோள்கள், அதன் பிறகு உயிரினங்கள். மற்ற மூன்றையும், அதாவது இறைத்துகளையும் அதனுடைய கூட்டாகிய கோள்களையும் விலங்கினங்களையும் மனிதங்களையும் இயக்கி கொண்டிருப்பது, ஆக்கி இயக்கி வழிநடத்தி கொண்டிருப்பது, மனிதருள்ளே செயலுக்கு விளைவாக வருவது எல்லாமே இந்த சுத்த வெளிதான். அதை நாம் சிறப்பு பெயரிட்டு இறைநிலை என்று குறிப்பிடுகிறோம்.
விலங்கினர் உண்டு திரிந்து உறங்கி இறக்கிறது. மனிதருக்கு அதற்போல அல்ல. இறை ரகசியம் அறிந்து கொள்ளவும், இறைவனை பற்றிய சிந்தனைகளை மேற்கொள்ளவும், இறைவன் உருவாக்கிய இந்த இயற்கையெல்லாம் சென்று மேன்மையுறவும் மகிழ்ச்சியுறவும் இந்த மனம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. விலங்கினெல்லாம் அந்தந்த பகுதியிலே வாழும், அதற்கேற்ற உடல் வாகும் தோலும் முடிகளும் அமையும். மனிதனுக்கு அப்படி அல்ல. எந்த நாட்டுக்குனாலும் போகலாம், எந்த உலகத்துக்குனாலும் போகலாம். அங்கே உள்ள தட்பவெப்பத்துக்கு தகுந்தாப்புல உடை உடுத்தி கொள்ளலாம், வீடு கட்டி கொள்ளலாம். இயற்கை ரகசியங்களை முழுமையாக அனுபவிக்கத்தான் மனிதனாக பிறந்திருக்கிறான். அதற்கு மூலமாகிய தெய்வ நிலையையும் உணர்ந்து கொள்ள பிறவி எடுத்திருக்கிறான். அப்படி பார்க்கிற பொழுது மனிதனுக்கு அளப்பரிய ஆற்றல், இயற்கை வளங்களை செயற்கை வளங்களாக சிறப்பாக மாற்றி இயற்கையும் செயற்கையையும் ஒன்றாக சிறப்பித்து அனுபவித்து கொண்டிருப்பவன் மனிதன். அதிலே மயக்கமுற்றும் கூட இருக்கிறான். அதிலிருந்து விடுபட்டு இறைநிலை அறிந்து கொள்ள வேண்டும். ஞானத்துக்கு மூலம் எது என்பதுதான் ஒரு புறம் விஞ்ஞானமும் மறுபுறம் மெய்ஞானமும். விஞ்ஞானம் நமக்கு உடலுக்கு தேவையான அனைத்து உபகருவிகளையும் கொடுத்திருக்கிறது. மெய்ஞானம் இறைவனை பற்றிய அறிவையும் அமைதியையும் தெளிவையும் தத்துவங்களாக கொடுத்திருக்கிறது. அந்த வாகத்தில் பார்க்கும்போது மனித மனம் முக்கியமானது. மனதை பற்றி இன்னொரு முக்கியமான கருத்தையும் சொல்ல ஆசைப்படுகிறேன். தாய் வயிற்றில் கரு உருவாகும் போது தந்தையை விட்டு பிரிகிறோம். தாய் பிரசவம் முடிகிற பொழுது குழந்தை வெளியே வந்து பிரித்து எடுக்கிற பொழுது தாயை விட்டு உடலால் பிரிகிறோம். 13-14 வயதிலே கிட்டத்தட்ட பூப்பெய்துகிற பருவம், வயது வருகிற பருவம், மனிதன் பெற்றோர்களை விட்டு மனதால் பிரிகிறான். அதன் பிறகு நம் வாழ்க்கையை வழிநடத்துவது எல்லாமே நமது மனம்தான். ஆக மனம்தான் இறக்கும் வரை நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட நீண்ட பயணம் கொண்ட மனம் எப்படி இருக்க வேண்டும் என்று பார்க்கிற பொழுது பெரும்பாலும் அமைதியற்ற நிலையிலிருந்து பார்க்கிறோம். காரணம், உண்மை நிலை தெரியும், தெளிவு கிடைக்கவில்லை, இறைவனை அறியவில்லை. என மனித மனதின் நோக்கம் இறைநிலையை உணர்வது. மாநிதியாம் இறைவனை மனத்தடியில் தேர்வோம் என்று சொல்வார்கள். அந்த விதத்தில் இந்த மனம் முதலிலே அமைதியாக வேண்டும், அதன் பிறகு செழுமையாக வேண்டும், அதன் பிறகு செம்மையாக வேண்டும், அதன் பிறகு முழுமையாக வேண்டும். அந்த விதத்தில் இந்த மனதுக்கு ஒரு நல்ல உளப்பயிற்சி ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவைப்படுகிறது. அது இப்பொழுது 4 வகைகளாக பிரிந்திருக்கிறது. உருவ வழிபாடு, ஒளி வழிபாடு, ஆழ்நிலை தியானம் அல்லது பிரேயர்ஸ், குண்டலினி யோகம் என்ற முக்கியமான 4 பிரிவுகள். அதிலே குண்டலினி யோகம் என்பது மனதை செம்மைப்படுத்துகிற ஒரு அற்புதமான பைபாஸ் வழி என்று சொல்லலாம். அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களுக்கு அந்த குண்டலினி யோகம் 18 வயதிலே கிடைத்தது. அதை அடிப்படையாக வைத்து சுயமாக ஆராய்ந்து இயற்கை ரகசியங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு முழுமையடைந்து கொண்டு இறைநிலையை பற்றிய சுத்தவெளி தத்துவத்தை பாமர மக்களும் புரிந்து கொள்வதற்கு இணங்க கொடுத்திருக்கிறார்கள். இதில் வந்த கற்றவர்கள் அனைத்தும் யாரும் தத்துவத்தை புறக்கணிக்கவில்லை, தத்துவத்தை பொய் என்று கூறுவதில்லை. விலகி வென்றாலும் இருக்கலாம், மீண்டும் இணையலாம். ஆக மறுப்பு கொள்கை அவ்வளவாக இல்லாததை பார்க்கிறோம், முழுமையாக கூட சொல்லலாம். அந்த விதத்தில் மகரிஷி அவர்களுக்கு மகான்கள் மூலம் ஆக்னேய தவம், உருவமத்தி தவம் கிடைத்தது குண்டலினி யோகத்தின் மூலமாக. குண்டலினி யோகம் என்பது என்ன? Meditation is nothing but focusing our mind on life force. Kundalini என்பது உயிர் சக்தி. அந்த உயிர் மேல் மனம் வைத்து தியானம் தான் குண்டலினி யோகம். அதை எளிமைப்படுத்தி அதில் உள்ள குற்றம் குறைகளை நீக்கி அதனால் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் சிறப்பாக தவம் நடத்த அற்புதமாக வடிவமைத்து குண்டலினி யோகம் என்ற தவத்திலே இறைவனை உணரக்கூடிய துரியாதீத தவம் என்ற தவத்தையும் கொடுத்திருக்கிறார். ஆக்னை துரியம் என்பது உயிரை உணர்வதற்கான 2 முக்கியமான புள்ளிகள். மற்ற இடங்களை விட இந்த 2 இடத்துல தான் உயிரை உணர முடியும். உயிர் என்பது சிறிய கடவுள் தான். உடலுக்குள்ளே வணங்குகிற பொழுது சிறிய கடவுளை வணங்குகிறோம், உயிரை.
உயிர் இல்லாவிட்டால் மனம் இல்லை. மனதின் பிறப்பிடம் உயிர் என்றால் மனதின் தாய் உயிர் தானே. அதை தாயின் மடியிலே இந்த மனதை சேர்க்கிற பொழுது அது ஆறுதல் அடைகிறது, தேறுதல் அடைகிறது. ஆக்னை தவம் என்பது பிட்யூட்ரி கிளாண்ட் மெடிடேஷன், துரியம் என்பது பீனியல் கிளாண்ட் மெடிடேஷன், பிட்யூட்ரி என்பது master gland of the body, pineal என்பது master gland of the mind. இப்போ மனதுக்கு ஆதாரமான அந்த துரிய தவம் ஏற்றுகிற பொழுது நன்று எது தீது எது இரண்டும் கண்டு நச்சு விளை இச்சைகளை நீக்கிவிட்டு நலமையும் எண்ணமே மீதம் கொள்வாய் என்று மகரிஷி குறிப்பிடுகிறார். அதே நேரத்திலே நெற்றியிலே உச்சியிலே ஞாபகமாயிரு, உற்று பார்த்துடு உன்னை, உலகை பின் கற்றபடி நட கருத்து விழிப்புடன் பற்றற்ற வாழ்க்கை பழக்கமாகிவிடும் என்றும் இன்னொரு கவியில் கூறுகிறார். ஆகனையும் துரியமும் மனதின் சலவை நிலையங்களாக கொள்ளலாம். மனம் நல்லது இருக்கும், கெட்டதும் இருக்கும். அது காந்தத்தின் வழியாக கருவிலே பதிந்து மீண்டும் காந்தத்தின் வழியாக மூளையிலே வெளிக்காட்டுகிற பொழுது எண்ணமாக மலர்கிறது. அப்படி உடல் முழுவதும் அந்த பதிவுகளோடு சுமந்து உடல் முழுவதும் பரவி கொண்டிருக்கிறது, சுற்றோடி கொண்டிருக்கிறது. அப்படி ஆக்னையில் வரும்போது நாம் மனம் வைத்து தியானம் செய்யும் போது எப்படி டேப் ரெக்கார்டில் வேண்டாத பாட்டை நீக்குகிறோமோ, எவ்வளோ நேரம் மனம் ஒன்றி இருக்கிறதோ அந்த நேரத்தில் வரும் பதிவுகள், தீய பதிவுகள் அழிகின்றன. அதனால தான் நம்ம மாறுகிறோம். அதே போல் துரியம், துரியத்திலே மனம் ஒடுங்கி நிற்கிற பொழுது, நிலவு அங்கேயே இருக்கிற பொழுது சுற்றோட்டமாக வருகிற தீய பதிவுகள் நீங்கி கொண்டு வருகிறது. கருமையத்திலே அந்த தீய பதிவுகள் நீங்க மற்ற பதிவுகள் தொடர்ந்து கொண்டிருக்கும். அப்படி ஒவ்வொரு நேரமும் நாம் தவம் இயற்றும் போது வெவ்வேறு விதமான தீய பதிவுகள் ஆக்னை வழியாக துரியம் வழியாக வரும்போது மறைந்து விடுவதை பார்க்கிறோம். ஆகையினால தான் நாம் மாற்றம் பெறுகிறோம். அதன் பிறகு துரியாதீதம், துரியத்துக்கு ஆதீதம், அனைத்துக்கும் மூலமான சிறிய கடவுள் என்ற உயிருக்கு மூலமான அந்த தெய்வ நிலைக்கு பயிற்சியை செலுத்துகிறோம். அதற்கு ஒரு வழிவாய்க்காலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள் முறைப்படி. அதை செய்யும்போது நமது மனம் வாழ்வின் நோக்கத்தை பூர்த்தி அடைய செய்கிறது, மகிழ்ச்சி அடைகிறது. ஆக்னை என்பது நாம் செய்ய போகிற வினைகளை சரியாக்கும், மாற்றி கொடுக்கும். துரியம் என்பது செய்ய போகிற வினைகளையும் இந்த உடல் எடுத்து செய்த வினையையும் மாற்றும். துரியாதீதம் என்பது சஞ்சிதம் என்று சொல்லக்கூடிய வழி வழியாக வர்ற தீய பதிவுகளை நீக்கும். அப்படி பார்க்கிற பொழுது துரியாதீதம் தான் மனித நோக்கத்தை, பிறவியின் நோக்கத்தை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு மையம். இதை தெரியாமல் இறந்த பிறகுதான் இறைவன் அடி சேருதல் என்று கூறுகிறோம்.
இன்னார் இறந்திருக்கிறார் என்பதை, இறைநிலையை அடைந்திருக்கிறார் என்பதை துக்கத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம்னு கூறுகிறோம். அப்படி பார்க்கிற பொழுது துரியாதீதம் என்பது வாழ்வின் நோக்கத்தை வாழும் காலத்திலேயே பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான தவம். அதற்கு உறுதுணையாக இருப்பதற்கும் அந்த மனம் விரிவதற்கும் சுத்த வெளியை அடைவதற்கும் நாம் மற்ற எல்லா பயிற்சிகளையும் மேற்கொள்கிறோம். உடற்பயிற்சி உடலை நேர்படுத்துவதற்கு, ஒத்துழைப்பு கொடுப்பதற்கு, ஆன்மீகத்திலும் இராணுவ பலம் வேண்டும் என்ற அளவில் இந்த உடலுக்கு இனிவை கொடுக்கிறோம். காயகல்பம் என்ற அற்புதமான ஒரு உயிருக்கான பயிற்சி இறைவனை அடையும் வரை வாழ்க்கையை நீடிப்பதற்கு இது பயிற்சி முறைகள். அதுபோக தவ முறைகள் அதிகமாக ஆறு கொடுத்திருக்கிறார்கள். புலன்களை அடக்கிறது, பொறுமையில் ஆமை போல் புலன் ஐந்தடக்கல்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் இல்லை. அதை இனிமையாக பயிற்சியிலே அடக்குவதற்கு பஞ்சேந்திரிய தவம். பஞ்சபூதம் தான் உணவு வழியாக நாம இருக்கிறோம். பஞ்சபூதங்கள் 7 தாதுக்களாக இந்த உடல்நிலை சீராக அமைய வேண்டும் என்பதற்காக, அதிலிருந்து தீங்கு வரக்கூடாது என்பதற்காக பஞ்சபூதத்தின் மேல் தவம் செய்கிறோம். நவகிரகத்திற்கும் நமக்கும் நேரடியான நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அதனுடைய கதிர்வீச்சு வந்து நம்மோடு ஒன்று கலப்பு பெற்றிருக்கிறது. அதாவது ஆரம்பத்திலே புழு இருக்கிறது, பூச்சி இருக்கிறது என்று சொன்னால் வெயிலின் வெப்பம் தாங்காமல் இறந்துவிடும். ஒவ்வொரு உயிருக்கும் சுற்றியுள்ள தன்மைகளை இழுத்து கொண்டு எப்படி நீண்ட நாள் வாழ வேண்டும் என்ற தன்மை வருகிற பொழுது இந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சுகள், சூரிய குடும்பத்தில் உள்ள 9 கிரகங்களுடைய கதிர்வீச்சுகளை பெற்றுக்கொண்டு தான் புழு பூச்சியிலிருந்து மனிதன் வரை வந்திருக்கிறோம். ஒரு கேரட் சாப்பிட்டா ஏ விட்டமின் நன்றாகும், அதே நேரத்தில் கண்கள் சிறப்பாகும்னு சொல்கிறோம். நேரடியாக கேரட்டை கண்ணில் குத்துவதில்லை, அது உணவாகி செரித்து அது அந்த உறுப்புக்கு நன்மை அளிக்கிறது. அதே போல் நவகிரக தவத்திலே சூரியன் எலும்போடு தொடர்பு, சந்திரன் இரத்தத்தோடு தொடர்பு, செவ்வாய் மஜ்ஜையோடு தொடர்பு, புதன் தோலோடு தொடர்பு, குரு என்ற வியாழன் மூளையோடு தொடர்பு, சுக்கிரன் வெள்ளியோடு தொடர்பு, சனி நரம்பு மண்டலத்தோடு தொடர்பு, ராகு கேது என்பது ஓஜஸ் சக்தியோட தொடர்பு. அது அந்த கிரகங்களில் உள்ள ஆற்றலை எல்லாம் பெற்றுக்கொண்டு நாம் இதுவரை வந்திருப்பதனால் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு நிலையில ஆதிக்கத்தை செலுத்தி வருகிறது. நாம் அந்த தவம் ஏற்றும் போது அதனுடைய ஆற்றலை அந்தந்த உறுப்புகளுக்கு பெறுவதோடு மட்டுமில்லாமல் வாழ்நிலையே இந்த கோள் நிலை தான் நிர்ணயிக்கிறது. கோள் நிலையில் உள்ள தூரம் ஒரு தூரமும் குழந்தை பிறந்தவுடன் இந்த கருவிலே சுற்றுப்புறத்தையும் கோள்களுடைய நிலையில் உள்ள கதிர்வீச்சையும் பெற்றுக்கொண்டு தனது சஞ்சிதம் கர்மம் என்று சொல்லக்கூடிய முன்பிறவியில் உள்ள பதிவுகளை இந்த கிரகங்களோடு இணைத்து பார்க்கிற பொழுது அது தலை விதியாக மாறுகிறது, முதன்மை விதியாக மாறுகிறது. அந்த தலைவிதியின் அடிப்படையாக கொண்டு தான் நாம் வாழ்நாளில் ஒவ்வொரு காலகட்டத்தையும் 12 தசைகளாக 9 தசைகளாக அனுபவித்து கொண்டிருக்கிறோம். ஆக கோள்களுக்கும் நமக்கு நெருங்கிய தொடர்பு இருப்பதனால அதனோடு கதிர்வீச்சு அதிகமாக இருக்கும் நாளாகிய அமாவாசை பௌர்ணமி தினங்களில் அந்த பஞ்சபூத நவகிரக தவத்தை நாம் ஏற்றுவோம். அதன் பிறகு 9 மைய தவம் கற்றுக் கொடுக்கிறோம். உயிரினுடைய ஆதாரங்கள் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்னி, துரியம், பேரியக்க மண்டலம், சுத்தவெளி என்ற 9 நிலைகள். இந்த சூரியன், இந்த உயிர் சக்தி இயங்கக்கூடிய தன்மை, அந்த 9 புள்ளிகளிலும் மனதை செலுத்தி அந்த நாளமில்லா சுரப்பிகளை ஊக்கப்படுத்தி உயிரின் ஆதாரங்களை சிறப்புப்படுத்தி வருகிற பொழுது உடல் முழுவதும் அந்த உயிரின் சக்தி இணையாக அனைத்து இடங்களிலும் பரவுவதற்கும் பேரியக்க மண்டலம் சுத்தவெளியிலே இணைவதற்கும் அது உறுதுணையாக அமையும் 9 மைய தவம். அதன் பிறகு மகரிஷியுடைய தவத்திலே முக்கியத்துவம் என்னன்னு சொன்னால், இறை வழிபாடு என்பது இயற்கை வழிபடுதல், இயற்கையோடு ஒன்றுதல் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். ஆகையினால நாம் கவனித்து பார்த்தா நித்யானந்த தவத்தை தவிர மற்ற எல்லா தவங்களையும் பார்க்கும் பொழுது இயற்கையோடு மனம் ஒன்றுகிற எல்லா தவங்களும் கிடைக்கும், எதுவும் விட்டு போகாது. ஒரே ஒரு விட்டுப்போன அம்சம் என்னென்னா ஜீவகாந்தத்தின் மேல் தவம். ஜீவகாந்த பெருக்க பயிற்சி செய்கிறோம், அது பயிற்சி. ஜீவகாந்தத்தின் மூலமே மேலேயே மனதை செலுத்தி தவம் செய்வது நித்யானந்தம். அப்போ காந்த அழுத்தம் பெறும், சுருங்கி விரியும், பிரபஞ்ச அளவு மாறுகிற பொழுது பிரபஞ்சமே ஓர் உடலாக விளங்கக்கூடிய தன்மையை பார்க்கிறோம். இது போக ஆழியாரில் சென்றிருக்கிற பொழுது இறைநிலை தவம் என்று மகரிஷி அவர்கள் இறுதி காலங்களிலே வலியுறுத்தி கூறிய தவம். அதற்காக இறை அந்த கவி பிரம்மஞான கவியையும் வகுத்து கொடுத்து இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் என்று அற்புதமான பாடலை பாடச் சொல்லி பாடச் சொல்லி கேட்டு மகிழ்ந்தார்கள். அந்த அளவிலே இறைவனை பற்றிய 3 விதத்திலே விளக்கியிருக்கிறாங்க. முதல்ல ஆதியனும் பரம்பொருள் என்று ஒரு கவியில சொன்னாங்க. அதாவது பரம்பொருள் என்ற இறைநிலை ஆதி என்று குறிப்பிடுகிறார்கள் வள்ளுவர் கூறிய ஆதி. அடுத்த 10-15 ஆண்டுகளாக ஆதி என்பது என்ன, அதனுடைய தன்மை என்று கேட்கிற பொழுது அழுத்தம் எனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே அனைத்துமாக்கி. அப்போ அழுத்தம்ங்கிற ஒரு தன்மை அதில் இருப்பதனால தான் எல்லா பிரபஞ்சமும் தோன்றியது என்று ஒரு விளக்கம் கொடுக்கிறார். அதுலேயும் திருப்தி அடையாத சீடர்கள் அந்த அழுத்தம் எப்படி இருக்கும் என்று வருகிற பொழுது தன் இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், self compressive surrounding pressure force என்று அதற்கு முடிவான ஒரு விடையை கொடுக்கிறார்கள். அதை அடிப்படையாக வைத்து விஞ்ஞானத்தையும் விஞ்ஞானத்திலையும் ஆராய்ச்சி செய்கிற பொழுது அந்த சுத்த வெளியே அனைத்தையும் ஆக்கி இயக்கி வழி நடத்தி கொண்டிருக்கிறது, மனிதனுக்கு செயலுக்கு விளைவாக இயங்கி கொண்டிருக்கிறது என்பது தெரிய வருகிற பொழுது மனித குலம் பெரிய மேன்மையை அடையும். நீண்ட நாள் பயணத்தின் நோக்கம் பூர்த்தியாகும்.
அந்த அளவிலே அல்டிமேட் குரு என்ற அளவிலே இறைவனை பற்றிய விளக்கிய குருவாக நம்ம இதை அமைகிறார்கள். ஆக 9 தவங்கள் மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள், மற்ற பயிற்சி முறைகள் கொடுத்திருக்கிறார்கள். எல்லாமே காரணம் இறைநிலையை உணரக்கூடிய துரியாதீத தவம் கிடைப்பிக்குதான். 9 தவம் இருக்கிறது. ஆக்னை, சாந்தி, சாந்தி தவத்தை மறக்கவே கூடாது. குண்டலினி யோகத்தில் முக்கியமான அம்சம். ஆராய்ச்சியை நமக்கு மேன்மைப்படுத்தி தவம் செய்யாவிட்டால் கூட தவசக்தியும் தெய்வீக சக்தியும் நம்மளோட பெருகுவது தலைக்கு பாரமாகலாம், புத்தகத்தை படித்த பாரமாகலாம், இந்த தத்துவத்தை கேட்டால் பாரமாகலாம், மௌனம் இருந்தால் பாரமாகலாம். வெறும் தவத்தினால் மட்டுமல்ல, மற்ற வழிகளிலையும் ஆராய்ச்சி மனப்பான்மை இருப்பதனால அங்கே தவ பாரம் கூடும்போது அதை உடல் சக்தியாக மாற்றக்கூடிய அற்புதமான சாந்தி தவம். அப்படி பார்க்கிற பொழுது ஆக்னே, சாந்தி, துரியம், அதன் பிறகு பஞ்சேந்திரியம், பஞ்சபூத நவகிரகம், துரியாதீதம், 9 மையம், நித்யானந்தம், இறைநிலை தவம் என்ற 9 தவங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதை எப்படி செய்ய வேண்டும்? அதற்காகத்தான் நான் சொல்லக்கூடிய அந்த வாசகம் வருகிறது. 3 வேளை சாப்பிடுகிறோம், 2 வேளை சாப்பிடுகிறோம் என்று சொன்னால் பசி உணர்வு வந்த பிறகு சாப்பிடுகிறோம். பசி இருந்தால் சாப்பாடு கண்டித்தான தானாக இந்த உடல் கேட்கிறத பார்க்குறோம். அதே போல இந்த மனம் இந்த தவம் வேண்டும் என்று கேட்கும்படி பழக வேண்டும். அதற்கு ஒரு வழியை நாம் செய்யலாம். நாம் ஏற்கனவே கூறியது போல 6 நாள் வேலை, 1 நாள் ஓய்வு. அதுவும் வெள்ளிக்கிழமையில நாம் சாந்தி தவம் செய்கிறோம். காலை மாலை செய்கிறோம், 2 வேளை தொடர்ந்து. காலை செய்ய முடியவில்லை என்று சொன்னால் வெள்ளிக்கிழமை, வெள்ளி மாலை, சனி காலை செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை 2 வேளையும் முடியவில்லை என்றால் சனி காலை, சனி மாலை. காரணம் என்னவென்றால் சாந்தி தவம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த குண்டலினி யோகத்தை நிறைவடைய செய்வது, நேர் நிறைய மாற்றுவது. ஆகையினால சாந்தி தவம் முக்கியம் என்பதை புரிந்து கொள்கிறோம். அதன் பிறகு துரிய தவம் ஒரு நாள் ஏற்றுகிறோம். அதன் பிறகு ஆல்டர்னேட் டேஸ், அதாவது ஒரு நாள் துரியாதீதம், மறுநாள் 9 மைய தவம், அடுத்த நாள் துரியாதீதம், அடுத்த நாள் 9 மையம், வெள்ளிக்கிழமை சாந்தி, சனிக்கிழமை பஞ்சபூத நவகிரக தவம். அதாவது 9 தவத்தில் ஒவ்வொரு தவமும் குறைந்தபட்சம் வாரத்தில் 2 முறை செய்ய பழகிக்கொள்ள வேண்டும். துரியாதீதம் 3 முறை செய்யலாம். துரியம் ஆழ்ந்து 10 நிமிடம் ஆக்னி, 10 நிமிடம் ஆக்னி, 10 நிமிடம் துரியம், கண்டிப்பாக 20 நிமிடம் துரியம் செய்ய வேண்டும். சாந்தி தவம் வெள்ளிக்கிழமை முக்கியம். இப்படி வகுத்து கொண்டால் என்ன நடக்கும்னு சொன்னால் ஒரு பழக்கமாகிவிடும். ஒரு சார்ட்டு போட்டு செஞ்சால் அப்படி செய்யும்போது ஏதாவது ஒரு தவத்தை நாம் கூட ஒரு 2 நாள் செய்யவில்லை என்றால் ஏதோ ஒரு இழந்தை போல் தோணும். உடற்பயிற்சியை பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்யலைன்னா என் வாழ்க்கையில் ஏதோ அன்று இழந்தது போல தோன்றுறது போல தவத்திலும் அந்த எண்ணம் வரும். நாம் பஞ்சேந்திரிய தவத்தை 4 நாட்கள் செய்ய வேண்டும், இன்றைக்கு செய்ய வேண்டும், அப்படி மனமே கேட்டு வாங்கி கொள்ளும். அப்போ எல்லா தவமும் சரிவிகித உணவு என்று சொல்வார்களே, அதே போல சரிவிகித தவங்களை மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். மெயின் நோக்கம் துரியாதீதம் மட்டும்தான். அதை நேரடியாக செய்வதோ சித்தி பெறுவதோ ஒரு சாதாரண விஷயம் இல்லை, நாள் எடுக்கலாம். அதற்கு சப்போர்ட்டிங்காக, அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மற்ற தவங்களையும், கண்ணாடி பயிற்சி, தீப பயிற்சியையும், உடற்பயிற்சியையும், காயகல்ப பயிற்சியும் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையவை, ஒன்றுக்கு ஒன்று உதவி செய்பவை. ஆக ஒன்று இன்னொன்றை தூண்டிவிடும். அப்படி நாம் எல்லா தவங்களையும் ஒவ்வொரு தவத்தையும் மினிமம் குறைந்தது வாரத்துக்கு 2 முறையாவது செய்கிற மாதிரி பட்டியலிட்டு நாம் செய்து வந்தால் அது சிறப்பாக இருக்கும். குறிப்பாக என்னுடைய பழக்கமாக வைத்திருப்பது ஞாயிற்றுக்கிழமை காலை துரியாதீதம், திங்கட்கிழமை 9 மையம், செவ்வாய்க்கிழமை துரியாதீதம், புதன்கிழமை 9 மையம், வியாழக்கிழமை துரியாதீதம், வெள்ளிக்கிழமை சாந்தி தவம், சனிக்கிழமை பஞ்சபூத நவக்கிரக தவம். அதே போல் மாலை உடலளவில் செய்கிற தவம் ஞாயிறு துரியம், திங்கள் மற்றும் புதன் பஞ்சேந்திரியம், செவ்வாய் மற்றும் வியாழன் நித்யானந்த தவம், வெள்ளி சாந்தி தவம், சனிக்கிழமை இறைநிலை தவம். எங்கும் கம்பல்சரி என்று குறிப்பிடவில்லை. இது ஒரு அட்டவணையில் பழகி கொண்டால் எல்லா தவத்தினுடைய பலனும் நமக்கு கிடைக்கும். ஆனால் அது போக மனத்தில் சிலது இந்த தவத்தை செய்தால் நல்லா இருக்கும்னு சில நாள் தோன்றலாம். ஒவ்வொரு தவத்திலும் ஒரு ருசி காண வேண்டும், அந்த ருசியை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை நான் தவ பசின்னு சொன்னேன். அதே நேரத்தில் தவத்தில் ருசி, காலை மாலை கண்டிப்பாக தவம் செய்ய வேண்டும். காரணம், ஒரு மாத்திரையின் பவர் வந்து சில மாத்திரை ஒரு நாளைக்கு 2 சாப்பிட்றோம், சில நேரம் 3 சாப்பிட்றோம், 3 வேளை, சில டைம் ஒரு வேளை சாப்பிட்றோம். அந்த மருந்தின் தன்மையை பொறுத்து. தவத்துக்கு வேல்யூ வந்து 12 மணி நேரம் வச்சுக்கலாம் மாத்திரை மாதிரி. காலையில் சினப்படாமல் இருக்கிறோம் தவம் பண்ணி, மாலையில் 6 மணி தாண்டியாச்சுன்னா மீண்டும் சினம் வர வாய்ப்பு இருக்குது. அந்த ஃப்ரீக்குவன்சியை மீண்டும் குறைச்சிக்கணும் 12 மணி நேரம். அப்போ 12 மனிதன் 12 மணி நேரம் தியானம் என்பது முக்கியம். அதற்கு மேலே அடிக்கடி செய்வது நல்ல பரிச்சயம் செய்து ஆன பிறகு அதை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சவங்க வேணால் அடிக்கடி செய்யலாம், கொஞ்சம் நீண்ட நேரம் செய்யலாம். மகரிஷியை பொறுத்தவரை 20 நிமிஷம் செஞ்சால் போதும் அப்படிங்கிறாங்க. 9 மைய தவமும் பஞ்சபூத நவகிரகமும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே லௌகிகத்தில் இருந்து கொண்டு தேவையே இல்லை. இவ்வளோ செஞ்சால் 20 நிமிடம் தவம் ஏற்றினால் போதும், அதுவே சரியாகும். அதிகப்படியாக செய்வதாக இருந்தால் நல்ல முறையில் தேர்ச்சி பெற்றிருக்கணும், நீண்ட நாள் ஆகிருக்கணும். அப்படி இல்லாமல் செய்யும்போது அது பல தலைப்பாரத்தை கூட்டு வைக்கலாம், மற்ற சில விளைவுகளை கூட ஏற்படுத்தலாம். குண்டலினி யோகம் என்பது முதன்மையானது, சிறப்பானது. மனித மனதை கண்ட்ரோல் அடக்கக்கூடிய ஒரு அற்புதமான தவம், ஒரு பைபாஸ் வழி. அதை நாம் மகரிஷி மூலமாக முறைப்படி கற்றுக்கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கு அவர்களுடைய ஒப்புதலோடு எந்தெந்த பயிற்சியை எப்படி செய்யலாம் என்ற முழுமையான விளக்கங்களோடு நமது ஆழியாரிலிருந்து பல புத்தகங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து பெறலாமல், அதை விட்டு மாறாமல், அதை விட்டு மாறி கற்றுக் கொடுக்காமல், எது செய்தாலும் சேவா சங்கம் என்ற நிறுவனம், அதாவது நமது அமைப்பு நமக்கு அனுமதி கொடுக்க வேண்டும். யார் சிறப்பாக செய்தாலும் அதை நாம் முறைப்படி சேவா சங்கம் சொன்னாதான் எதையும் மேற்கொள்ள வேண்டும். அந்த அளவிலே அந்த சங்கமும் கட்டுப்பாடோடு பயிற்சிகளை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் உரிய நேரத்தில் செய்ய வேண்டும் என்ற அளவிலே மகர்ஷியுடைய நவதவங்களை சிறப்பாக செய்வதற்கு பழக்கமாக்கி கொண்டு நம்ம தொடர்ந்து செல்லும்போது சிறப்பாக இருக்கும். நம்ம உடற்பயிற்சியோ காயக்கலமோ சரியாக செய்யாமல் தவங்களை மட்டும் கூட்டி கொண்டு போனால் அது பேலன்ஸ் ஆகாது. ஆகையினால எல்லா பயிற்சிகளும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை, உயர்வடைய வைக்கக்கூடியவை, சமநிலையை காக்கக்கூடியவை. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் பேலன்ஸ்டு டயட் என்று சொல்வார்களே, அதே போல் பேலன்ஸ்டு மெடிடேஷன்ஸ். அதில் காலை மாலை தவம் செய்து பழக்கமாக இருந்தால், குறிப்பாக ஒரே நேரத்தில் பழக்கமாக இருந்தால், அந்த நேரத்தில் இயல்பாக நமது மனம் அந்த தவத்தை செய்ய சொல்லும். அந்த நிலையை உருவாக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் மகிழ்ச்சி பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு காலை மாலை தவப்பசி வேண்டும். 9 தவங்களையும் வாரம் இரு முறையாவது செய்யக்கூடிய பழக்கம் வேண்டும். தவத்திலே ருசியை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி செய்யும்போது ஒவ்வொரு தவத்துக்கும் ஒரு இனிமை கிடைக்கும். அதை நாம் அனுபவிக்கலாம். ஆக ஒரு அற்புதமான குண்டலினி யோக பயிற்சி முறைகளிலே இருக்கும் வழிமுறைகள்லாம் மிகச்சிறந்த முறையாக இன்றைக்கு உலக மக்கள் அனைவரும் இதை பயன்படுத்தி பலன் பெற்று கொண்டிருக்கிறார்கள். சமீப காலத்தில் மனித குலத்துக்கு பிரச்சனையே மனம்தான் பிரச்சனையாக அமைவதை பார்க்கிறோம். 700 750 கோடி மக்களுக்கும் 700 கோடி விதமான பிரச்சனைகளை பார்க்கிறோம். எல்லாவற்றுக்கும் ஒரே தீர்வாக குண்டலினி யோக பயிற்சியை நமது மனவளக்கலை கற்றுக் கொடுத்து வருகிறது. அறிவுக்கும் சிந்தனைக்கும் முரணில்லாத சிறந்த விளக்கம் கொண்ட அனைத்து பயிற்சிகளையும் நன்றாக மேற்கொண்டு இந்த தவத்திலே உயர்வோம், வாழ்வின் நோக்கத்தை பூர்த்தி செய்து இறைநிலை உணர்வோம், அடைவோம் என்று கூறி இந்த அரிய வாய்ப்புக்கு கத்தார் மனவளக்கலை மன்றத்துக்கு நன்றிக்கு காணிக்கையாக்கி இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.